ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அவங்க சந்திரகலாட்டை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ தான் செங்கல் சூளையை விற்கிறதுக்கு எல்லா பிளானும் பண்ணுன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் செங்கல் சூளையை வாங்குறதுக்காக நீ தானே எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கிற. அந்த செங்கல் சூளையை உனக்கு வாங்கணும்னு சொல்லி தான் நீ எல்லா திட்டமும் பண்ணியிருக்கிற. ஆனால் நீ என்ன திட்டம் போட்டாலும் சரிதான், அதை நான் நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க சந்திரகலாட்ட சவால் விட்டுட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா பதிலுக்கு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, நீ என்ன நினைச்சாலும் சரிதான், அந்த வீட்டுக்குள்ள நீ வரவே முடியாது. இது மட்டும் இல்லை, நான் அடுத்ததான் நான் என்ன பண்ண போறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக சந்திரகலா என்னெல்லாம் பண்ண போறாங்க, அதை கார்த்தி வந்து அது எப்படி வந்து உடச்செறிய போறாங்க, அது மட்டும் இல்லாமல் சந்திரகலாவோட சுயரூபத்தை கார்த்தி வந்து எப்படி சாமுண்டீஸ்வரி கிட்ட தெரியப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பாட்டிக்கிட்ட வந்து கார்த்தி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு செங்கல் சூளையை நான் வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்தையும் வந்து நான் ரேவதி கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து பாட்டி சொல்கிறாங்க, கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி நீ கொடுத்த பத்திரத்தை அவ வாங்கவே மாட்டாப்பா, அதுக்கு பதில் அவள் அது கிழிச்சு தான் போடுவா, எனக்கு அவளை பற்றி தெரியாது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் பாட்டி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அதனால தான் ஒரிஜினல் பத்திரத்தை நான் கொடுக்கல, நான் வந்து ஜு டூப்ளிகேட்டை தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ எவ்வளோ தூரம் அவளுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கப்பா, ஆனால் வந்து அவள் கொஞ்சம் கூட அதை நினச்சி பார்க்கவே மாட்டா, அந்த செங்கல் சொல்ல வேற யார் கைக்கும் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு கோடி ரூபா பணத்தை கொடுத்து அந்த செங்கல் சொல்லியை நீ மீட்டு எடுத்தது மட்டும் இல்லாமல் அவகிட்ட கொடுக்கவும் அனுப்பி விட்டுருக்கிற. ஆனால் அவள் அதை கொஞ்சம் கூட வந்து அதை நல்ல விதமாக அவள் எடுத்துக்கவே மாட்டா, இதுக்கு பதில் உனக்கு எதிராக அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு தான் அவள் யோசிப்பா. அது மட்டும் இல்லாமல் கூட ஒருத்தி தங்கச்சிக்காரி இருக்கால, அவள் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டா, இவளாவது கொஞ்சமாவது வந்து திருந்தினாலும் அவள் திருந்த விடவும் மாட்டான்ப்பா, அவங்கெல்லாம் வந்து எப்போதான் திருந்தி இதெல்லாம் வந்து நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் கவலைப்படாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது, எப்படியா நான் கவலைப்படாமல் இருக்க முடியும், முன்னாடியாவது எங்களுக்குள்ளதான் வந்து ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துட்டு இருந்து, ஆனால் இப்போ என்னன்னா இந்த உங்கள் ரெண்டோருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்குது, அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குதுய்யா, நீ ஒரு பக்கம் ரேவதி ஒரு பக்கம்னு ஆளாளுக்கு தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறீங்களே, இந்த வயசுல உங்களுக்கு இப்படிலாம் ஒரு வாழ்க்கை தேவைதானா, இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா கூட எனக்கு வந்து மனசு சந்தோஷமா இருந்திருக்கும், ஆனால் நீங்கள் ஆளாளுக்கு ரெண்டு பேரும் ஒவ்வொரு பக்கமும் இருக்கிறீங்களே, இந்த வயசுல நீ வந்து இப்படி பிரிஞ்சு இருக்கிறியே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குது. ஏற்கனவே வந்து தீபா ஒன்றை விட்டுட்டு அவள் வந்து அவள் கதையே முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்கு பிறகு இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்பவும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழாமல் இருக்கிறீங்க, உங்களை ஒன்று நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு அப்படிங்கும்போது, பாட்டி நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது, எப்படியா எனக்கு கவலை இல்லாமல் இருக்க முடியும், என் பேரனும் பேத்தியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா தானே எனக்கு வந்து சந்தோஷமா இருக்க முடியும், இதெல்லாம் என்னைக்கு தான் நடக்க போதே தெரியல, அந்த சாமுண்டீஸ்வரி அவ திருந்தவே மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாட்டி வந்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டே அவங்க போறாங்க.
அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. சந்திரகலா வந்து காளிமாள்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் இதை கிட்டதுமே உங்க மூணு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த கார்த்தி வந்து வீட்டுல இருக்கும்போது தான் நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு தான் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தான். இப்போ வெளியே போனதுக்கு அப்புறம் அவன் இதுக்கு மேல தொந்தரவு கொடுக்குறான் அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லாத அவன் எப்படி வந்தான் தெரியுமா, அவனை பார்த்தாலே அப்படியே மாசா இருந்தது. அந்த அளவுக்கு அவன் பெரிய கோடீஸ்வரனா போலுக்கு. ஆனாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து அவன் கெட்டப்ல வருவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே காளிமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருப்பான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. அவன் ஏற்கனவே டிரைவரா இருக்கும் போதே அவனை ஜெயிக்க நம்மளால முடியல. இப்ப என்னன்னா வந்து அவன் கெட்டப் எல்லாமே மாறி போச்சுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல. அவன்கிட்ட நம்ம ரொம்பவே உஷாரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சந்திரா அண்ணுமொழி நீ கொஞ்சம் உஷாராவே இருக்கணும். சாமுண்டீஸ்வரி உன் கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அவன் வந்து கொஞ்சம் மாறினா கூட அவ்வளவுதான், அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைச்சாலும் எதுவுமே நடக்காம போயிரு அப்படிங்கும்போது, ஆமா அத்தை நீங்க சொல்றது கரெக்டு தான், அக்கா வந்து இது வரைக்கும் என் பேச்சை தான் கேட்டுட்டு இருக்கிறா. அந்த டிரைவர் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவன் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தா, என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்காம தான் இருந்தா. ஆனால் எப்போ அவனை பற்றின உண்மை தெரிஞ்சிச்சோ அவள் அப்படியே அடியோட மாறிட்டா. இப்போ நான் என்ன சொன்னாலும் அவள் கேட்குற நிலைமையில தான் இருக்கா அப்படிங்கவும் அப்போ உடனே காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு சந்திரா, உங்கள் அக்கா உன் கைக்குள்ளேயே இருக்கணும், அவள் கொஞ்சம் கூட மாறிடக்கூடாது. கொஞ்சமாவது அவள் வந்து கார்த்தி பற்றி நல்ல விதமாக அவள் யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா அவ்வளோதான், அப்புறமா நம்மளோட கதை முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லவும் அப்படி நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்துட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி வந்து எதுக்கு வராங்க. வந்ததுமே இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தானே, எனக்கு நல்லாவே தெரியும். செங்கல் சூளையை விற்கிறது மட்டும் இல்லாம செங்கல் சூளையை நீ வாங்குறதுக்காக தானே அந்த ஆளை பிளான் பண்ணி நீ அனுப்பி விட்ட, உன்னுடைய பிளான் எனக்கு தெரியாத என்ன அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்கு எப்படி செங்கல் சூளை நம்ம தான் வாங்க போற விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதை நீ வாங்குறதுக்காக தான் செங்கல் சூளையை நீ விற்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் செஞ்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த செங்கல் சூளையை அத்தை வந்து முத முதல்ல வாங்கினது, அது வாங்கினதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு எல்லாமே ராசியா அமைஞ்சது. அதனால தானே அதை எப்படியாவது நீ வாங்கினு சொல்லி இந்த மாதிரிலாம் திட்டம் போட்ட. ஆனா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது. அது மட்டும் இல்லாம உன்னை பத்தின சீக்கிரத்திலேயே உன்னுடைய சுயரூபத்தை நான் அத்தைக்கு தெரியப்படுத்துறேன்னா இல்லையான்னு பாரு, அவங்களே உன்னை வீட்டை விட்டு அனுப்பிவிட போறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, என்ன நீ நினைச்சு ஜெயிச்சுட்ட, நீ நினைச்சதெல்லாம் நடந்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறியா? செங்கல் சூளையை வந்து நீ வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறியா? அதுதான் நீ வாங்கினது மட்டும் இல்லாம எங்க அக்கா கிட்ட பத்திரத்தை கொடுத்து அனுப்பினிய ரேவதி மூலமா, அதை எங்க அக்கா கிழிச்சு போட்டுட்டா தெரியுமா அப்படிங்கவும், பரவாயில்ல இன்னைக்கு வேணா கிழிச்சு போட்டிருக்கலாம், ஆனா எப்பவுமே அந்த சொத்து அவங்க கிட்ட தான் இருக்குது, அந்த சொத்து இப்ப என்கிட்ட தானே இருக்குது, அது அவங்க குழுது மாதிரி தான், அது எப்படி இருந்தாலும் சரிதான், அவங்க கையை விட்டு போகல. அவங்க இன்னைக்கு கோபமா இருக்கலாம், ஆனா ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு வரும்போது அந்த சொத்து எல்லாமே அவங்க கிட்ட தான் திருப்பி போக போகுது. அது உன் கைக்கோ மத்தவங்க கைக்கோ போகிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படிங்கும் போது இப்ப சந்திரகலா சொல்றாங்க, இந்த அளவுக்கு நீ வந்து பேசிட்டு இருக்கிறியா, ஆனா நீ என்ன பேசினாலும் சரிதான், எங்கள் அக்கா வந்து இப்போ என் கைக்குள்ள நான் என்ன சொன்னாலும் அதை தான் அவள் கேட்டு நடப்பா. அது மட்டும் இல்லாமல் ரேவதி நீயும் பிரிஞ்சு தான் இருக்கிறீங்க, உங்களை நிரந்தரமாகவே நான் பிரிக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லவும், அது நீ என்ன நினச்சாலும் சரிதான், நடக்கவே நடக்காது அப்படின்னு கார்த்தி சொல்லவும், என்ன நீ நினச்சிட்டு இருக்கிறியா, நானும் வந்து உன்னையும் கா ரேவதியும் பிரிக்க முடியாதுன்னு காசு வெட்டி போட்டதுக்கு அப்புறமாவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க, ஆனால் நிரந்தரமாக உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரிக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படிங்கவும், அது நடக்காது, ஆனால் நான் சொல்றது கண்டிப்பாக நடக்கும். உன்னை கூடிய சீக்கிரத்திலேயே அத்தை வந்து உன்னை வீட்டை விட்டு உன்னை அனுப்பி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீயும் சிவனாண்டியும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் திட்டம் போடுறீங்க, அது மட்டுமா காளியம்மாளும் முத்துவேலு எல்லாரும் சேர்ந்து கூட்டு சேர்ந்துட்டு நீங்கள் என்னெல்லாம் அத்தைக்கு எதிராக வந்து சதித்திட்டம் பண்ணுறீங்க, அது எல்லாத்தையும் வந்து நான் அத்தைக்கு நான் கூடி சீக்கிரமாக புரிய வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் அந்த முத்துவேலு தான் உங்கள் அம்மாவை வந்தோட கதையை முடிச்சதையும் உனக்கு நான் தெரியப்படுத்துவேன். அப்போ நீயே வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து விரட்டி விட்டுக்கிட்டு நீ மனசு திருந்த போற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்திரகலா சிரிக்கிறாங்க. என்ன கனவு ஏதாவது கண்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இதெல்லாம் கனவு கிடையாது, உண்மையில தான் அந்த முத்துவேலு தான் உங்க அம்மா கதை முடிஞ்சதுக்கு காரணம். ஆனா அதுக்குள்ள ஆதாரம் என்கிட்ட கூடிய சீக்கிரமே கிடைக்க தான் போகுது. அந்த ஆதாரம் கிடைக்கட்டும், அப்போ அவங்கள பத்தின உண்மை உனக்கு தெரிய வரும். அப்போ வந்து நீயே வந்து மனசு திருந்துவியா இல்லையான்னு பாரு அப்படிங்கவும், அந்த கனவுல கூட நீ கன்றாத, என்ன எல்லாம் வந்து உங்க பாட்டியும் தாத்தாவும் செஞ்சுக்கிட்டு இப்ப என்ன அவர் மேல பழி தூக்கி போட்டுட்டு இருக்கிறியா, எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படிலாம் பழி தூக்கி போட்டேன்னா நான் நம்பிடுவேனா என்ன? உன்னைய வந்து நான் வீட்டை விட்டு நான் வந்து அனுப்பிவிட்டனால நீ வந்து அவங்க கிட்டலாம் இருந்து என்னை பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நீ சொல்லிட்டேன்னா நான் உடனே நம்பிடுவேன்னு சொல்லி நினச்சியா, அது எந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, கூடிய சீக்கிரத்தில் நடக்க தான் போகுது. அந்த முத்துவேல் சிவனாண்டி காளிமாள் இவங்களை பற்றின முகத்தெரிய நான் கிழிச்செறிவேன், அதை நீ பார்க்க தான் போகிற. அதுக்கு பிறகு அவங்கள பற்றின உண்மை உனக்கு தெரிய வரும். அப்போ பாரு, நீ வந்து அதாவது இந்த வீடு இல்லாமல் அந்த வீடு இல்லாமல் நடுத்தருவில் நீ நிற்க தான் போகிற, அது கூடிய சீக்கிரத்தில் நடக்குதா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து போகவும் உடனே சந்திரகலாவுக்குள்ள ஒரு பதட்டம் வருது. என்னது இவன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு போகிறான், இவன் வந்து எப்படி பேசினாலும் சரிதான், நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கோவம் வரதான் செய்யும், ஆனால் கடைசியில் அவன் சொல்கிறதான் அவன் செஞ்சு காட்டுவான். ஒருவேளை இவன் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமோ அப்படிங்கும்போது, இல்லை இல்லை கண்டிப்பாக அப்படிலாம் இருக்காது, முத்துவேல் மாமா நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவோட கதையை அவராக முடிச்சிருப்பாரு, கண்டிப்பாக இல்லை இவன் வந்து நம்மளையும் திசை திருப்பதுக்காக இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போறான் போலுக்கு அப்படின்னு சந்திரகலா நினைக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து இப்போ ரேவதி கிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு ரேவதி, நீ வந்து இந்த மாதிரிக்கு வந்து உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சதுக்கு அப்புறமும் நீ வந்து கார்த்தியை பார்க்கறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல, அதனால இதுக்கு மேலேயே நீ அவனை பார்க்க போகக்கூடாது அப்படிங்கும்போது என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, என் புருஷன் கட்டின தாலி என் கழுத்துல கிடக்குது, அது மட்டும் இல்லாம அவரை நான் என் மனசுக்குள்ள சுமந்துக்கிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது என் புருஷனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்ற தகுதி உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. இதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா நான் உங்களை எதிர்த்துட்டு நான் பாட்டுக்கு கார்த்தியை பார்க்க நான் போய்கிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி கூட நான் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் இன்னும் இந்த வீட்டில் நான் இருந்துகிட்டு இருக்கிறேனே தவிர மற்றபடி வேற எதுவும் கிடையாது. நீங்கள் இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் பாட்டுக்கு கார்த்தி கூட நான் போய் சேர்ந்து வாழ்றதுக்காக போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி அப்படியே வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கவும் உடனே சந்திரகலா சொல்றாங்க, பாத்தியாக்கா உன்னை எதிர்த்து ரேவதி எப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லவும் இப்பந்தான் வந்து அந்த கார்த்தி வேற என்கிட்ட சவால் விட்டுட்டு போனான் அப்படிங்கவும் என்ன சந்திரா சொல்ற அப்படிங்கும்போது ஆமாக்கா செங்கல் சொல்லையே அவன் வாங்கிட்டாம்ல, அதனாலதான் என்கிட்டயே அவன் சவால் விட்டுட்டு போறான்க்கா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, பாத்தியா ரேவதி அவன் வந்து செங்கல் சொல்லியை வாங்கினதுனால எப்படிதான் சவால் விட்டுட்டு போறான் அப்படின்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் சவால் விட்டதுல என்ன தப்பு இருக்குது? ஆமா இன்னைக்கு அந்த செங்கல் சூளைய அவர் வந்து காப்பாத்தி இருக்கிறாரு, இல்லைன்னா அது வேற யார் கைக்கோ போயிருக்கும். இதுக்கு பதில் நீங்க அவருக்கு நன்றி தான் சொல்லணுமே தவிர மற்றபடி அவர் மேல நீங்க கோவப்படுறதுக்கு எந்த வித இதுவும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து சந்திரகலாவோட முகத்தெரிய கிழிச்செறியணும், அது நம்ம அத்தைக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க, சாமுண்டீஸ்வரிக்கும் வந்து சந்திரகலா எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற உண்மையை வந்து கூடி சீக்கிரத்திலே கார்த்தி தெரியப்படுத்துவாங்க. அப்படி தெரியப்படுத்தும் போது அவங்க சாமுண்டீஸ்வரியோட முடிவு என்னவா இருக்கும், சந்திரகலாவோட நிலைமை என்னவா இருக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.